Welcome back to our channel INFO366. இன்னைக்கு என்ன இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாரையுமே சிரிக்க வச்ச, சில நேரங்களில் முகம் சுளிக்க வச்ச ஒரு நல்ல ஒரு மனுஷன் இன்னைக்கு தூக்கம் இல்லாம அவரு சிரிக்க முடியாம நடு ரோட்ல இருந்து இன்ஸ்டால ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அது சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸை வளர்க்குறதுக்கு என்கிட்ட தகுதி இல்லையே.
அந்த வீடியோவுக்கு பின்னாடி எவ்வளோ வலி இருக்கு, இதை பத்தியெல்லாம் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்போ ரீசெண்டாக அபினவ் அவர் அவங்க எல்லாருக்குமே தெரியும். 2002 ரிலீஸ் ஆன படம் தான் வந்துட்டு துள்ளுவதோ இளமை. அந்த படத்துல தனுஷை விட அவர் ரொம்ப அழகா இருக்காரு, பார்க்கவே சாக்லேட் பாய் மாதிரி இருக்காரு அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவருக்கு அந்த படத்துக்கு அப்புறமா சரியா எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. அதனால அந்த மனுஷன் வந்து ரொம்பவே டிப்ரெஸ் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டா வந்து உடம்பு சரியில்லாம அவர் இறந்து போயிட்டாரு. ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்கள வந்து நம்ம கண்டுக்கிறதே இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்கறது இல்லை. ஆனா அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா அவருக்காக ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்துட்டு ரொம்பவே கேவலமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அவரோட இறுதி சடங்கு கூட எந்த ஒரு சினிமா சைட்ல இருந்து யாருமே வரவே இல்லை. எல்லாத்தையுமே வந்துட்டு KPY Bala அவர்கள் தான் வந்துட்டு பாத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு வந்துட்டு சினிமாவில் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி ஆக்டர் வந்து இன்ஸ்டால ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அது சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அவர் யாரு அப்படின்னா அவரோட பேர் வந்துட்டு shara. இவரோட இந்த மீடியா லைஃப் வந்து எங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா யூடியூப்ல தான். டெம்பிள் மங்கீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்ல தான் வந்துட்டு அவர் ஸ்டார்டிங்ல அவரோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு மூவிலலாம் வந்து நடிச்சிருக்காரு. அதுல அவருக்கு ரொம்ப அவரோட கெரியர்லயே பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நட்பே துணை, இந்த மீசைய முறுக்கு, இந்த மாதிரியான சில படங்கள்ல வந்து அவர் நடிச்சிருக்காரு. அதுல அவருக்கு ரொம்பவே ஒரு ஃபேமானது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இருட்டறையில் முரட்டு குத்து அந்த படத்துல அவர் நடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அவர் எல்லாருக்குமே ரொம்பவே தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ஒரு சில பேர் வந்துட்டு அது ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இன்னும் சில பேர் வந்துட்டு அது ரொம்பவே நல்லா இருக்கு, நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. படத்துல அவ்வளோ விஷயங்கள் இருந்துமே அந்த படத்தை கொண்டாடினவங்க அவரை கொண்டாடல அப்படிங்கிறது தான் இப்போ அவரோட வேதனையா இருக்கு. அவர் இன்ஸ்டால போட்ட ரீல்ஸ்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்துட்டு நீளமான கூந்தல் இல்ல, முழு முழுன்னு அழகான கண்ணும் இல்ல, எனக்கு இன்ஸ்டால ஃபாலோவர்ஸே இல்ல, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தீர்த்திருக்காரு. இப்போலாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இன்ஸ்டால எவ்வளவு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான் ஒருத்தவங்களோட டேலண்ட் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இன்ஸ்டால எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களோட சேலரி அப்படின்னு வந்து சொல்றாங்க. முன்னாடி எல்லாம் சீஃப் கெஸ்டா யாரை கூப்பிடுவாங்க? பெரிய பெரிய நல்லா படிச்சு ரொம்ப பெரிய இடத்துல இருக்க ஒருத்தவங்கள தான் வந்துட்டு சீஃப் கெஸ்டா கூப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அவங்க போற அந்த ஃபங்க்ஷனுக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனா அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்ல காலேஜ் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே வந்துட்டு இப்ப இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியை தான் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நிலைமையில தான் இப்ப இருக்கு. இப்போ ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், இந்த இண்டிபெண்டன்ஸ் டேவுக்கு வந்துட்டு ஒரு பொண்ணை வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி. அவங்க யாரு அப்படின்னா ஆன்லைன்ல ஸ்ட்ரிப்பிங் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்க வந்துட்டு அங்க இருக்க ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு அட்வைஸ் சொல்றாங்க தெரியுமா? யார் பேச்சையும் நீங்க கேட்காதீங்க, சுதந்திரமா இருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படி சுதந்திரமா இருக்கணும்? உங்களை மாதிரி ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் வச்சு அதுல நீங்க எப்படி சுதந்திரமா இருக்கீங்களோ அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்றீங்களா? இந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்துட்டு நீங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கோ இல்ல காலேஜ் ஃபங்க்ஷனுக்கோ கூப்பிடும்போது அங்க படிக்கிற பசங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? நம்ம எதுக்கு படிக்கணும், நம்ம படிச்சு என்ன பண்ண போறோம், இவங்கள மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ஒரு 4 வீடியோ போட்டுட்டு நம்மளும் செலிபிரிட்டி ஆயிட்டு போயிடலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தானே வரும். தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவது இந்த இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி அவங்கள வந்து கூப்பிடுங்க, கூப்பிடக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லல. ஆனா இந்த இடம் பொருள் ஏவல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. எந்த இடத்துல யாரை கூப்பிடணும், எதுக்கு கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி பண்ணுங்க. இப்ப கூட ரீசெண்டா watermelon ஸ்டார் அவர்களை வந்துட்டு ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதை வந்துட்டு சோசியல் மீடியால எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஏன் இவ்வளவு வயித்தெரிச்சல் காண்டு அப்படின்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது வந்து வயித்தெரிச்சல் கிடையாது, ஒரு மன வேதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா அவர் அந்த மாதிரியா நடிக்கிறாரு. அவர் பண்றதெல்லாம் வந்து நடிப்பா. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர்ஸ் இருந்தாதான் அவங்க டேலண்ட் ஆனவங்களா? shara அவர் சொன்னதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி என்ன ஒரு இன்ஃபர்மேஷனா இருந்தாலும் அதை 5 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம subscribe பண்ணிருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோல வேறொரு இன்ஃபர்மேஷன்ல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம்.